ஆமாம் சார், ஹரி கார்ஸ் அண்ட் பைக்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Suzuki Access ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம வச்சுங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வண்டி போட்டாலும் டேட்டோட போடும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க இது எப்போ போட்டது, இந்த வண்டி இருக்கா சும்மா போடுறேன்னு கேட்பேன். டேட்டோட போடும், டேட் பார்த்துட்டு பாருங்க. Suzuki Access அதே மாதிரி மற்ற மாதிரி இந்த வண்டி கம்மியாக தரேன், கரெக்டாக இருக்கும். நம்மகிட்ட பேச்சு கரெக்டாக இருக்கும். நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, T N seventy three, ரெண்டு டயரும் புது டயரு, கம்பெனி சர்வீஸ் பண்ண வண்டி. வண்டி தெளிவான வண்டியை ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். வெறும் இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறேன் உங்களுக்காக. வெறும் இருபது ஐநூறு தான். பாருங்க, வண்டி தரமாக இருக்கும். Suzuki Access பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா போட்டிருப்பாங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கு மற்ற இடம் நிறைய பேர் வீடியோ கூட போகிறாங்க. நீ அதை நான் சொல்ல நிறைய பேர் வீடியோ போகிறாங்க, அதையும் பாருங்க. அவங்க என்ன மாடல் என்ன ரேட்டு போட்டுக்கிறாங்க பாருங்க. அதுக்கு எதுவும் கம்பேர் பண்ணி நம்ம நல்லா அதுவும் கமெண்ட்டில் நம்மளை பற்றி சரினோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்றும் தப்பாக ஏற்றுக்க மாட்டேன். அடுத்த தப்பு நான் என்ன திட்டிங்க. ரேட் உள்ள பட்சம் தான் இருபது ஐநூறு தான் சொல்கிறாங்க. எவ்வளோ மட்டும் தான் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரேட்டு கரெக்டாக இருக்கும், பேச்சும் கரெக்டாக இருக்கும்.